அஸ்ஸலாமு அலைக்கும். நம்ம Unavu Thattu channel இப்போ ஆயிரம் சப்ஸ்கிரைபரை தொட்டுடுச்சு. புகழ் அனைத்த இறைவனுக்கு. என்ன சிஸ்டர், எல்லாரும் மில்லியன் சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ணும்போது ஆயிரத்துக்கு வீடியோவான்னு கேட்காதீங்க. ஆயிரம் சப்ஸ்கிரைபர் என்னை பொறுத்த வரையும் பெரிய அச்சீவ்மெண்ட். சேனல் ஸ்டார்ட் பண்ணுறவங்க எல்லாருக்குமே இதுதான் ஃபஸ்ட்டு மைல் ஸ்டோன். இதை தொட்டதுக்கப்புறம் தான் நம்மளுக்கு ஒரு கான்ஃபிடென்ட்டே வரும், சரி நம்ம ஒரு சரியான ட்ராக்ல தான் இருக்கோம்னு. அல்ஹம்துலில்லாஹ், ஃப்ரம் the ஃபஸ்ட்லேருந்தே நான் எல்லாத்தையுமே ஒவ்வொரு ஸ்க்ரீன்ஷாட்டாக எடுத்து வச்சுக்குவேன். எனக்கு சப்போர்ட் பண்ணி ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாமல் கமெண்ட் பண்ணி லைக் பண்ண என்னோடய ஃபேமிலிக்கும், ப்ளஸ்ஸாக கமெண்ட்டில் சொல்லி அப்படி பண்ணு இப்படி பண்ணுன்னு ஐடியாவை மெசேஜில் கொடுத்த ஃப்ரெண்ட்ஸ்க்கும், இந்த ஜேர்னியில் எனக்கு கிடைச்ச யூடியூப் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பெரிய பெரிய லெவல் ரீச் பண்ணியிருந்தாலும் என்னையும் அதே மாதிரி சக்ஸஸ் பண்ண வைக்கணுன்ட்டு எனக்கு சப்போர்ட் பண்ண உங்களுக்கும், எந்த எதிர்பார்ப்புமே இல்லாமல் நம்ம சேனலை ப்ரமோட் பண்ண யார் சிம்பிள் கிச்சன் சிஸ்டருக்கும், அப்புறம் முக்கியமாக என் வீடியோ பிடிச்சி என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண என்னோட சப்ஸ்கிரைபர் ஃப்ரெண்ட்ஸ் உங்கள் எல்லாருக்கும் பெரிய thanks சொல்லிக்கிறேன். ஒவ்வொரு தடவையும் சப்ஸ்கிரைபர் கவுண்ட் செக் பண்ணி ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டேன். என்னோட குட்டி மகனுக்காகவே இந்த ஜேர்னியை தொடரலான்ட்டு ஒரு ஹோப் வருது. இன்னும் சேனல் வளர்கிறதுக்கு எனக்கு விஷ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அஸ்ஸலாமு அலைக்கும்.